10 மணிக்கு திறப்பாங்க. Indian company.
Indian Company.
Okay.
1 year வாரண்டியோட எல்லா மிஷின்ஸும் கொடுத்துட்டு இருக்கு. எல்லா பேக்கிங் சொல்யூஷன்ஸும் நம்மகிட்ட இருக்கு.
ஓகே.
அந்த சீலர்லேருந்து பெரிய பெரிய மிஷின்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு. அப்படின்னா ஒரு 7000லேருந்து 35 லட்சம் ரூபாய்க்கு வரைக்கும் ஐட்டம்ஸ் இங்கே இருக்கு.
7000 ரூபாயில
பேக்கிங்லேருந்து இது வந்து 7500 ரூபா தான் வரும். இந்த ஐஸ் பேக்கெட் அடிக்கிற மிஷின்.
ஜேசி டொம் ஜேசி. எனக்கு இந்த பேரே தெரியாது பாருங்க. ரூபா போட்டிருக்காங்க.
Mango leather.
Mango leather.
Mango leather, yeah.
This one?
Dried mango.
Right.
Dehydrated mango.
Thank you. இது வந்து பெனாட்டு மாதிரி இருக்கு. இது வந்து இப்போ ப்ளம் சதல் இருக்கு தானே, அந்த மாதிரி பாயாசம் அதில் போட்டால் நல்லா இருக்கு.
Dehydrated.
இதே வந்து இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பார்சல் சர்வீஸ், மணி டிரான்ஸ்ஃபர், மற்றது ஏர் டிக்கெட்டிங் செஞ்சு கொண்டிருக்கிறோம். வேறு என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே யாழ்ப்பாணத்தில் நெல்லியடியில் இருக்குது, கொழும்புல வெள்ளவத்தையில இருக்குது இந்த பிரான்ச். சொல்லுங்கண்ணா, இப்போ என்னென்ன செய்கிறீங்க?
ஸோ அப்போ நாங்கள் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா world wide parcel service, money transfer, air ticketing செய்கிறோம். எங்களோட கம்பெனி வந்து 16 வருஷம் இருக்குது. எங்களோட கம்பெனி தொடங்கி 16 வருஷம். லண்டனில் 6 பிரான்ச்சஸ் இருக்குது, இந்தியாவில் 4 பிரான்ச்சஸ் இருக்குது. இப்போ இங்கே ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நெல்லியடியில் ஒரு பிரான்ச், மற்றது கொழும்புல ஒரு பிரான்ச் இருக்குது, வெள்ளவத்தையில் இருக்குது, 33 லைனில் இருக்குது.
கொழும்புல.
ஸோ நாங்கள் மெயினாக செய்கிறது parcel service world wide. So எல்லா கண்ட்ரிகளுக்கும் பார்சல்ஸ் அனுப்பி கொள்ளலாம், பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே. என்ன மாதிரி ரேட் போகும் இப்போ ஒரு கிலோவுக்கு? இப்போ யூகேக்குன்னு சொன்னால் 10 கிலோ
யூகேக்குன்னு சொன்னால் ஒரு கிலோவுக்கு 1295 ரூபா.
1200.
யா.
கனடா?
கனடாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2100 ரூபா.
2100 ரூபாய். இப்போ இந்த மணி டிரான்ஸ்ஃபர் இருக்குது தானே, மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கல வந்து அதில் அந்த டேக்ஸ் அப்படி எதுவும் வெட்டுப்படுமா இல்லாட்டி அந்த அண்டே ஆன் ரேட்டுக்கே மாறும்?
யோ. இல்லை, டேக்ஸ் ஒன்றும் இல்லை. ஓ, சர்வீஸ் சார்ஜ்ன்னு சொல்லி நாங்கள் வந்து அந்த ஃபீ ஒன்று ஒன்று எடுப்போம், சின்ன அமௌண்ட் உண்டு. அது வரை அதை தவிர வேறு எந்த டேக்ஸும் கிடையாது. நீங்கள் இங்கே போடுற காசு அப்படியே அங்கே போய் கிடைக்கும். இப்போ அங்கேருந்து லண்டன்லேருந்து காசு போட்டிங்கன்னா அதே காசு இங்கே வந்து அப்படியே கிடைக்கும்.
அதே அமௌண்ட். நல்ல பெரிய வேன் ஒன்று நிற்கிது.
உள்ள போயிடுங்க.
உள்ள நிக்கலாம் வேணாம், அந்த மினி வேன் மாதிரி இருக்கு.
இது இந்தியன் போஸ்ட் மோட்டர்ஸ்ல
14 பேர் நீ போகலாம் வேணா டிரைவரோட சேர்த்து.
17. 17.
ஏன்னா ஒரு பிராண்ட் இருக்கு. இப்ப வர ஆட்டோல அந்த ரெண்டு பக்கமும் கதவை வச்சு தான் வருது புதுசா வர்றது. அது இப்ப ஆட்டோட விலை கிட்டத்தட்ட 23 லட்சம். அதோட இது எலக்ட்ரிக் ஆட்டோ உண்டு. எலக்ட்ரானிக் இந்த எலக்ட்ரிக் கார் விட்டுருக்காங்க.
மஹிந்திரான்னா உண்மையா அங்கேருந்து வார கொஞ்சம் காருகளில் கொஞ்சம் கனால நீடிக்கக்கூடிய அந்த முதல் பொலேரோ பார்த்துருக்குறேன். அது நல்லா ஸ்ட்ராங் அணிக்கும் கனாலத்து. இப்போ இது மஹிந்திரா ஸ்கோர்பியோ இருக்குது தானே, அதுண்ட ட்ரக் வேர்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பரும் போட்டிருக்கிறேன், விலையும் போட்டிருக்கிறேன். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இது நல்ல உதவியாக இருக்கும். அதே நேரம் இப்போ கனவேர் போயினம் அப்படின்னு சொல்லிக்கலாம், அது நல்லா. இப்போ ஆட்டோ மாதிரி இருக்குது தானே லோடர், அதுவும் இருக்குது. 17,95,000. இது என்னன்னு சொல்கிறேன்னா, அந்த பெரிய மரங்களை குட்டியாச்சு என்ன பேர் அடி அதுக்கு? ஓ, ஹைப்ரிட் இல்லை, அதுக்கு ஒரு பேர் இருக்கு. பியில் தொடங்கும், அது எனக்கு மறந்துட்டேன். இது ஆலமரத்துனா குட்டி ஒரிஜினல், இது ஒரிஜினல். பாருங்க என்ன கித்துள்ள என்னெல்லாம் இருக்குன்னு இதுல போட்டிருக்கு. கித்துள்ளையே கணக்க சாமான் இருக்கு. ஸ்வீட் டொடி வந்து கித்துள் டொடி மாதிரியும் கித்துள் கல்லு மாதிரியும் வந்து இருக்கு. This one not alcohol. No, no alcohol. Padani, padani.
Alcohol free. Energy drink.
Energy drink.
Yes. Kitul chocolate.
Dark chocolate.
Oh yeah. Karupatti.
Kithul pani.
Kithul மாவு.
கித்துள் மா புதுசா இருக்கு.
Kithul cookies.
Yogurt.
Kithul peanut cookies, kithul sesame cookies, kithul milk cookies, kithul millet cookies.
கித்துள்லயே கணக்கு ஐட்டம் இருக்கு பாருங்க. கித்துள் யோகட்டும் இருக்கு. தோட்டக்காரன் என்று இன்னொரு பிராண்ட் உண்டு பாருங்க. இயற்கை விவசாயத்தின் புதிய பரிணாமம். நெய், மற்றது பழங்கள், மில்க் ஜூஸ், யோகட், இதெல்லாம் யோகட் ஐட்டம் இருக்கு. மில்க், இந்த ஜூஸ் வந்து பழங்களோட ஜூஸ் அதெல்லாம் இருக்கு. மற்ற இந்த மா ஐட்டங்கள், சரக்கு தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அப்படியான விஷயங்களும் இருக்கு. நவா ஃபுட்ஸ் வந்து இப்போ இது எல்லாமே வந்து இங்கே தயாரிக்கப்படுற பொருட்கள். ரெண்டு மூணு, இப்போ ஒரு ஸ்டோலுக்குள்ள வந்து ரெண்டு மூணு கடை இருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. NS 400 இருக்கு பாருங்க. அதே மாதிரி NS 125.
நல்ல வடிவாக இருக்கு. அதில் NS 200 பாருங்க. அந்த டைமில் கொஞ்சம் நல்ல லுக்கான ஒரு வெர்ஷன் தான் இந்த NS 400. இன்னும் கொஞ்சம் புது பைக் கொஞ்சம் லான்ச் பண்ணுறாங்க போல இருக்கு. ஏன்னா அங்கால எல்லாம் மூடி வச்சிருக்கீங்கன்னா. அந்த இதில் இந்த BYD மாதிரி பீஜிங் என்ற ஒரு கார் இருக்குது. இப்போ கணக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் கணக்கை வந்துட்டு இல்லை வேறுங்க அந்த ஹெவல் ஒன்று இருக்குது. அப்படி கன சாமான் வந்துருக்கு. இங்கெல்லாம் தவகர நிற்கிறார். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பைக் வச்சிருக்கீங்கன்னா இது நாங்கள் எடுத்து ஓடி பார்க்கலாம். வாங்க போய் இப்போ எலக்ட்ரிக் பைக் தான் இதெல்லாம்.
இதில் வந்து மூணு ஆப்ஷன் இருக்குது கியரில்.
ஓகே.
இப்போ இது வந்து கியர் சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன்.
ஆ.
நீங்கள் ஓடி போன வரையில் இப்போ ரெண்டாவது கியரில் இது வந்து கம்ஃபர்ட்னு சொல்கிறேன்.
ஓகே.
முதலாவது கியர் வந்து எக்கோன்னு சொல்கிறேன். மூணாவது வந்து ஸ்போர்ட்ஸ் மாடல். ஸ்போர்ட்ஸ் மோடில் போகிற நேரம் ஸ்பீடாக போகும்.
ஆ
இப்போ நீங்கள் இந்த மூட் செக்ஷனை சேஞ்ச் பண்ணுற நேரம் உங்களுக்கு ஓடி போகிற நேரம் சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம்.
ஆ ஓகே.
அதே மாதிரி நீங்கள் இப்போ கேர்ள்ஸுக்கு வந்து இப்போ நின்று தள்ளுறதெல்லாம் கஷ்டம் தானே பின்னுக்கலாம்.
ஆ. ஓ.
அதுக்கு நீங்கள் சும்மா பிடிச்சிட்டு இந்த பட்டனை மாற்றிட்டு எக்ஸலேட்டர் பண்ணீங்கன்னா பைக் பின்னுக்கு மூவ் ஆகும். அது பின்னுக்கு மூவ் ஆகும். இல்லை திரும்ப இதை அமர்த்தி பிடிங்க. இப்போ ரேஸ் பண்ணுங்க, ரேஸ் பண்ணுங்க.
ஆ, அமர்த்தி பிடிச்சிருக்கணும்.
பிடிச்சி சும்மா சின்ன ஒரு மூவ்மெண்ட் கிடைக்கும் தள்ளுறதுக்கு, அப்படி தள்ளுறதுக்கு. இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஆ.
ஹில் கண்ட்ரோல், மலை ஏறத்துல ஏத்தங்கள்ல ஏறி இறங்குற நேரத்தில் பிரேக்கை விட்டோம்டா போயிருந்தானே.
ஓகே. ஓ.
இதில் ஹில் கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்கு.
ஆ.
சிஸ்டம் எல்லாம் பண்ணினோம்னு சொன்னால் வழுக்காம நிற்கும்.
இப்போ வழுக்காம நிற்கும் அந்த இடத்துல.
அதாவது ட்ரக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது. ட்ரக்ஷன் கண்ட்ரோல்னா நீங்கள் இதில் ஆப்ஷன் இருக்கு சொல்லி சொல்லலாம். நீங்கள் ஓடி பார்க்குறேன்டா ஃபுல்லாக எங்கே நான் ஓடி பார்த்துவாங்க, பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஓடி பாருங்க, நம்மள ஓடி பாருங்க,
அது நிக்கல, இது கேமராமேன் பிரச்சனை.
ஓடி பாருங்க. பிரேக்கை பிடிச்சி விட்டீங்கன்னா.
ஆ. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பெக்கோ அதிலெல்லாம் நிற்கிது. டொயோட்டா லங்கா. இப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குது, ட்ரக் மற்றது இந்த ஃபோக் லிஃப்ட் அதில் எல்லாம் பண்ணணும்னா அது சம்மந்தமாக இங்கே இருக்குது. நல்ல வடிவாக செஞ்சிருக்கணும் இது. இப்போ எஸ்லோன் பைப் அதில் மற்ற எஸ்லோன் ப்ராடக்ட் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கால கெவில்டனில் இருக்குது. அவன் அந்த வாட்டர் ப்ரூஃப்ன்றதை காட்டுறதுக்கு தண்ணிக்குள்ளேயே போடு. இப்போ மழை வந்தால் எல்லாம் பழுதாகாதுன்ற ஒரு இது நீங்கள் இதுலேயே வந்து பார்த்து கொள்ளலாம். இப்போ இதிலெல்லாம் எலக்ட்ரிக் கார் கணக்கை வந்துட்டு இப்போ உள்ளே வந்ததுக்குள்ளேயே உங்களுக்கு கணக்கை கார் காட்டிட்டேன். நான் தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்தேன். எங்கேயோ இடையில சிப்ஸை பார்த்துட்டால் அங்கே போய் நின்றுட்டால் வாங்க அங்கே என்ன இருக்குன்னு நாங்களும் போய் பார்ப்போம். தெரியும் இப்படி உன்னை பற்றி. இதில் பார்த்தீங்கன்னா சாம்பிள் இருக்கு. இதில் பாருங்க, வித்தியாசமா இருக்கு என்ன? அந்த ஹொண்டால இப்படி ஒரு பைக் இருக்கு. அது இதை விட கொஞ்சம் பெருசா இருக்கும். ஆனால் அது ஃபுட் ஸ்பேஸ் வந்து இந்தியாவில் எல்லாம் வரும். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஏன்னா வலம்புரியில் ஒரு புதறிவு போட்டி நடந்து கொண்டு இருக்கு. எல்லா இடமும் இப்போ கொப்பிரைட் தான் பிரச்சனையா இருக்கு. எப்படியாவது சவுண்டை கட் பண்ணணும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வேன். அதில் பாருங்க, அது ஒரு வேன், ஆனால் எலக்ட்ரிக். அது இது பைக்லயே பாட்டு போட்டிருக்கீங்க.
ஸ்பீக்கர்.
என்னக்கா சொல்றீங்க?
இல்ல, இருங்க. ஓ, இது ஆஃப் பண்ணலாம்.
இதுல பாத்தீங்கன்னா இந்த பைக்லயே சைலன்சருக்கு மேல ஒரு ஸ்பீக்கர் ஒன்று வருது. நீங்க பாட்டை போட்டு வரலாம். இப்ப ஆட்டோல பாட்டு போட்டுருப்போம் தானே. என்ன விலையாக்கா இந்த பைக்?
இதுல வந்து 125, 150ன்னு ரெண்டு கேட்டகரிஸ்ல வருது.
ஓகே,
125 வந்து 690.
இது எலக்ட்ரிக்கா இல்லாட்டி Petrol?
150 வந்து இல்ல, petrol.
Petrol bike.
Petrol bike.
ஆட ஓமன. ரைட் ரைட். எவ்வளவு? 125.
125 வந்து 690 போகுது.
ஓகே,
150 வந்து 790. 1 லேக் தான் கேப்.
1 லேக் தான் வித்தியாசம்.
இந்த ப்ரைஸ்ல எப்படி ஒரு bike?
அதான் லுக்கும் நல்லா இருக்கு பாருங்க, பைக்குன லுக்கும் நல்லா இருக்கு. இது 125 சிசியா?
இது
150.
125க்கும் 150க்கும் வந்து டிஃப்ரெண்ட் பார்த்தா விலை. ஏன்னா சேம் இன்ஜின் கெப்பாசிட்டி மட்டும் ஃபீச்சர்ஸ்.
ஆ ரைட் ரைட். இதுல இந்த மோட் இதுகள் இருக்கு, என்ன பட்டன் அது?
பட்டில்.
இது என்னென்னத்துக்கு இருக்குன்னா ஃபுல்லா இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருக்கா?
ஓ, இது வந்து ஸ்பீக்கர் இது மட்டும் தான் இருக்குது. இதுல வந்து இது வந்து எஃப்எம் கனெக்ட் பண்ணலாம் நாங்க.
ஓகே ஓகே, எஃப்எம்.
ஓ, இது வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்றது.
ஆ ஆ
இதை வந்து அந்த பாட்டு சேஞ்ச் பண்றது இதாகிற இந்த
ரைட் ரைட். எங்கேயா தனியா போனா பாட்டு போட்டு போகலாம். வேணாம் இருட்டுக்குள்ள எங்கேயா போனா
தனியா வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸோட செட் பண்ணி ஒரு கெட் அடிக்கிற டைம்ல தனியா ஒரு ஸ்பீக்கர் ஒன்று கொண்டு போக வேண்டிய எந்த ஒரு அவசியம்.
பைக்ல கொண்டு போகலாம். அதே இப்ப எங்கேயா இருட்டுக்குள்ள போறோம், பேப்பர் வந்தா கடவுள் பாட்டு போட்டு போகலாம். வேணாம். இப்ப எடுத்தா காப்பிரைட் தான் வரும் எனக்கு. ஒரு வித்தியாசமா லுக்கா இருக்கு பாருங்க. அந்த கொரியன் ஜப்பானீஸ் அந்த ஒரு பைக் லுக்ல இருக்கு.
அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமான தெரிவிப்பு இருக்கிறது.
இதுல பாத்தீங்கன்னா சமபோஷா வந்து ஒரு இது போட்டிருக்காங்க.
நீங்கள் கொள்வனவு செய்தால் 2000 ரூபாய்க்கு மேல எங்களுடைய சமபோஷாவினை நீங்கள்
அதுலயே நீங்க ஒரு குறிப்பிட்ட விலைக்கு மேல வேணா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வர்ற மாதிரி இருக்கு.
நாங்கள் இன்றைய தினம் ஒரு கூப்பன் கொடுப்போம். அந்த கூப்பன்.
ஒரு எலக்ட்ரிக் பைக் ரிவோல்ட்னு சொல்லி எவ்வளவு வகை வகையா வித்தியாசமா இருக்குன்னு பாருங்க. ப்ளூ நல்லா இருக்கு.
எல்லாமே வந்து எலக்ட்ரிக் பைக். இது கொஃபியானா எனர்ஜி ட்ரிங்க்?
இது வந்து எனர்ஜி ட்ரிங்க், காஃபி இன்ஃபியூஸ் பண்ணிருக்கு.
காஃபி இன்ஃபியூஸ் பண்ணிருக்கு. கஃபீன் எத்தனை மில்லிகிராம்?
இதுல கெஃபைன் வந்து டபுள் கெஃபைன் தான் நான் சொல்லுவேன்.
டபுள் கஃபீன் நார்மலா
எனர்ஜி மீக்குது, காஃபி மிக்ஸ், காஃபிலேயும் நேச்சுரல் கெஃபைன் இருக்குது தானே, எனர்ஜிலேயும் கெஃபைன் இருக்குது, அப்போ டபுள் கெஃபைன்.
Right right right. சரி, நன்றி. இதுல கேக் மாஜரின், மற்றது தேங்காய் எண்ணெய் அதில் இருக்கு. ஏன் அந்த ரெண்டு வித்தியாசமான கலர்ல இருக்கு?
என்னங்க?
ஏன்னா ரெண்டு வித்தியாசமான கலர்ல இருக்கு?
தேங்காய்யா? இது வெர்ஜின்.
வெர்ஜின்
வெர்ஜின் ஆயில், இது தேங்காய்.
நார்மல் தேங்காய் எண்ணெய்.
தேங்காய்.
கேக்குதா? இப்படிதானே. கோகோனட் ஆயில் வந்து மூணு வெரைட்டிஸ் இருக்கு. இது வந்து normal coconut oil, pure coconut oil, இது வெர்ஜின் கோகோனட் ஆயில், இது வந்து RBD coconut oil. RBD coconut oil வந்து ரிஃபைன் பண்ண கோகோனட் ஆயில்.
ரீஃபைன்.
ரிஃபைன் பண்ண, ஓ.
மணம் ஒன்றும் இருக்கு.
மணம் ஒன்றும் இல்லாத தேங்காய்.
மூணு மூணு டிஃபரெண்ட் தேங்கன்னா இது வந்து நார்மல் ஆர்பிடி கோகோனட் ஆயில் தான். எங்க நார்மல் கோகோனட் ஆயில் தான். ஆனா வந்து இது வந்து வேற பிராண்ட். இது குட் ஆயில் பிராண்ட், இது கோகோ ஃப்ரை பிராண்ட்.
இதை விட கொஞ்சம் பிரீமியம்.
பிரீமியம்.
ரெண்டு பிராண்ட் செய்றீங்க.
ரெண்டு பிராண்ட்ஸ் இருக்கு. ரெண்டு இல்ல, மூணு நாலு பிராண்ட் இருக்கு எங்க கிட்ட.